வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். மக்களே, இன்னைக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு அநீதி வந்து நடந்திருக்கு. எனக்கு மட்டும்தான் அநீதி நடந்திருக்கா அப்படின்னா இல்லை. இன்றைக்கி தான் பிக் பாஸ் தொடங்கி மொதல் நாள் வந்து முடிஞ்சிருக்கு. இந்த மொதல் நாள்லேயே இன்றைக்கி பிக் பாஸ்லேயும் ஒரு அநீதி நடந்திருக்கு. எனக்கு என்ன அநீதி நடந்துச்சு, பிக் பாஸில் யாருக்கு அநீதி நடந்திருக்கு அப்படின்ற இதை தான் நான் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இது வந்து ஒரு கண்டென்ட்டே கிடையாது, எனக்கு வந்து கண்டென்ட்டே இல்லை. அடுத்து இதை நான் போடுறேன் அப்படின்னா இனிமேலுக்கு வந்து நம்மளுக்கு ரெகுலராக வந்து கண்டென்ட் கிடைக்கிற இடமா வந்து ஒரு பிக் பாஸ் பேங்க் வந்து இருக்கிறனால அதுலேருந்து நம்ம அப்பப்போ ஒவ்வொரு கண்டென்ட்டாக வந்து உருவி வீடியோ வந்து மேக் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எனக்கு என்ன அநீதி நடந்துச்சு அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். உங்கள் எல்லாருக்குன்றத விட என் சேனல் வீடியோஸை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஒரு நாலு நாளாக வந்து நான் வீடியோ போடல. Because ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னா என் ஃபோன் வந்து கொஞ்சம் வந்து சரியாக வந்து வேலை செய்யலை, கொஞ்சம் வந்து மக்கர் பண்ணிகிட்டே இருந்தது. ஃபோனில் சார்ஜ் போட்டேன் அப்படின்னா அன்ஃப்ளக் சார்ஜர் அன்ஃப்ளக் சார்ஜர்னு சொல்லி எரர் வந்துட்டே இருக்குது. அன்ஃப்ளக் சார்ஜர்னு வருது, நான் சார்ஜே போடல, ஆனால் அன்ஃப்ளக் சார்ஜர்னு வருது. யூடியூப்பில் போய் பார்த்து என்னவாக்கும் ஏதாக்குன்னு போய் பார்த்தா எல்லாரும் வந்து ஃபோனை ஃப்ளாஷ் அடி, அந்த மாதிரி செட்டிங்ஸ் இதை மாற்று அதை மாற்றுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உருப்படியாக இதுதான் பண்ணுன்னு சொல்லிட்டு எவனுமே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுவும் முழுக்க முழுக்கவே யாரா அந்த வீடியோலாம் போட்டு வச்சுக்கிறாங்கன்னா முழுக்கவே வந்து வடக்கையும் தான் போட்டு வச்சுக்கிறாங்க. செட்டிங்ஸில் போய் இந்த ஆப்ஷனை மாற்று, செட்டிங்ஸில் போய் இதை மாற்றுன்னு போடுறாங்க. ஆனால் எது போனாலும் வந்து வேலைக்கு ஆகல. அதுக்கப்புறம் என்ன பண்ண அப்படின்னா நேற்று வந்து மொபைல் சர்வீஸ் சென்டரில் எடுத்து போய் கொடுத்தேன். சர்வீஸ் சென்டர்னா இந்த கம்பெனி மொபைல் இருக்குல்ல, நம்ம வந்து ரியல்மி வச்சுருக்கோம், ரியல்மி சர்வீஸ் சென்டருக்கே போயிட்டு வந்து கொடுக்க கிடையாது. லோக்கலில் ஒருத்தங்கிட்ட வந்து கொடுத்தேன். ஐயா இந்த மாதிரி தாங்க என்னோடய மொபைல் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் வந்து பார்த்து கொடுங்க, அன்ஃப்ளக் சார்ஜர் அன்ஃப்ளக் சார்ஜர்னு வந்து கொஞ்சம் என்னென்னு பார்த்து ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு பக்கம் கொடுத்தேன். சண்டே கொஞ்சம் ஃப்ரீன்றனால ரெண்டு மணிக்கு கொடுத்தேன். எட்டு போய் கொடுத்தேன். தம்பி ஆறு மணிக்கு வாப்பானாரு. ஆறு மணிக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு போனால் போய் மொபைலை கொடுத்தாரு. நல்லா மூணு பேண்டு ரப்பர் பேண்டு போட்டு கையில் கொடுத்தாரு. அப்படியே வந்து நானும் பட்டும் படாமல் தொட்டும் படாமல், தெய்வமே நீ எல்லாம் என் பொழப்பு ஆகாது, உன்னைய வச்சு தான் வந்து நான் ஏதோ யூடியூப்பில் நாலேஜ் வருமானு பார்க்கணும், நீயே இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக எடுத்து வந்து வீட்டில் வந்து வச்சேன். வீட்டில் வச்சுட்டு எடுத்து சார்ஜ் போட்டால் சார்ஜில் வந்து குமுக்குன்னு ஏச்சு. சரி ஏதாவது வீடியோ என்ன பார்க்கலாம்னு சொல்லிட்டு போட்டு வீடியோ போட்டால் சவுண்டு கே வைக்கிற சவுண்டு கேட்கவே இல்லை. ஏடா சரி வால்யூம் பட்டனை வைக்கலாமேன்னு சொல்லிட்டு வால்யூம் பட்டனை வச்சா வால்யூம் பட்டனே வேலை செய்யலை. வச்சாண்டா அப்படின்னு பார்த்தா சைடில் இருக்கிற வால்யூம் பட்டனை வந்து உடச்சி விட்டான். உடச்சி விட்டு அதுக்கு மேலே செல்லோ டேப் வேறு போட்டு கொடுத்துட்டான். நான் என்ன பண்ணுறதுனே தெரில, காண்ட் ஆயிடுச்சு. நடுராத்திரி பதினோரு மணி. அவள் நேரத்துக்கு அவனுக்கு ஃபோன் பண்ணால் வந்து என்ன அவன் அசிங்க அசிங்கமாக கேட்பான். அவனுக்கு ஒரு மெசேஜை போட்டுவிட்டு, தலைவர் இந்த மாதிரி தான் என் ஃபோன் ஆகி போச்சு, நீங்கள் உடச்சிங்க, இதையாச்சும் கொஞ்சம் வந்து வெளிப்படையாக உண்மையாக வந்து ஒத்துக்கணுங்களா, ஆனால் அதையும் வந்து சொல்லாமல் இப்படி வந்து பண்ணி போட்டிங்களே தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு டெக்ஸ்ட்டை போட்டு விட்டு காலையில் ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்கலை. அது அடுத்த விஷயம் வேறு. சரி அதெல்லாம் விடுங்க. இது எனக்கு நடந்த மிகப்பெரிய அநீதி என்ன அப்படின்னா எனக்கு வந்து கம்ப்ளைண்ட் என்ன சார்ஜ் ஏறல, அன்பிளக் சார்ஜ் என்று. ஸோ அதுக்கு வந்து என்ன சொன்னார் அப்படின்னா உள்ளே இருக்கிற சிசி போர்டை வந்து மாற்றினா போதும் தம்பி, அருமையாக வந்து ஃபோன் ஒர்க் ஆகுனாரு. சரி சிசி போர்டு மாற்றி நம்ம ஃபோன் வந்து சூப்பர் கண்டிஷன் குட் கண்டிஷன் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதே மன திருப்தியோட வந்தால் பார்த்தா சைட் பட்டன் உடச்சு விட்டாரு. வந்து வால்யூம் அப் அண்ட் டவுன் வந்து ஒர்க் ஆகிறதுல. அதுக்கப்புறம் ஈவினிங் ஃபோன் பண்ணால் அது ஆல்ரெடி கிராக்குடுன்றாரு. வச்சாண்டா ஆப்பு. நானே ஏதோ பார்த்து பார்த்து ஏதோ யூஸ் பண்ணிருக்கேன். நம்மளது வந்து சைடில் பவர் பட்டனும் வந்து வேலை செய்யறதில்லை. பவர் பட்டன் வேலை செய்யாதனால நம்ம அந்த அடிஷ்னல் செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்கும், அதில் போயிட்டு நம்ம வந்து மெனு மாதிரி ஒன்று தூக்கி வந்து டிஸ்பிளேவில் வச்சுட்டு அதில் வால்யூம் அப் பண்ணுறது, வால்யூம் டவுன் பண்ணுறது, சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது, ரீஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பட்டன் ஒர்க் ஆகாத கொடுமைக்கு பண்ணியிருந்தா கடைசியில் எனக்கு இது மட்டும் தான் யூஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. இப்போ வந்து பவர் பட்டனும் வேலை செய்யலை, வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டனும் வந்து வேலை செய்யலை. என்ன பண்ணுறதுன்னு சத்தியமாக எனக்கும் வந்து புரியல. எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அநீதி நடந்துச்சு. இந்த அநீதியை நான் என்றைக்கு தட்டி கேட்க போகிறேன் அப்படின்னா வருகின்ற ஆயுத பூஜை அன்றைக்கி போயிட்டு நான் வந்து ஊரில் வந்து தட்டி கேட்க போகிறேன். இதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நான் இன்னொருத்தவங்களுக்கு அநீதி நடந்துச்சு. ஸோ அந்த அநீதியை பற்றி பேச வரும்போதே நம்மளும் இந்த அநீதியை பற்றி வந்து பேசலான்னு தான் பேசுகிறேன். என்னடா அநீதி அப்படின்னா, நேற்று தான் பிக் பாஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நல்லா சண்டே அதுவுமா பார்த்தீங்கன்னா நல்லா கலகலகலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் அழகாக ஒரு எபிசோடை வந்து போட்டிருந்தாங்க. அந்த எபிசோடு இறுதியிலே வந்து நம்முடைய விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டார். என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து ஒரு எலிமினேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை கொளுத்தி போட்டு போனார். அவர் பேசும்போதே அவர் சொல்லும்போதே அது வந்து யதார்த்தமாக தெரிஞ்சுது. ஆ இவர் சும்மா சொல்கிறாரு, ஏதோ இவங்களை வந்து கொஞ்சம் வந்து என்டர்டெயின் ஃபன் பண்ணுறதுக்காக சொல்கிறாருன்னு நினச்சா கடைசியில் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே இன்றைக்கி வந்து ஒருத்தவங்களை வந்து எலிமினேஷன் பண்ணிட்டாங்க. யார் அப்படின்னா நம்ம விஜய் சேதுபதியோட மகளை தான். விஜய் சேதுபதியோட மகளா யாரா அப்படின்னா, ஆமாம், உங்கள் யாருக்கும் நான் சொல்ல தேவையில்லை, உங்கள் எல்லாருக்கும் மகாராஜா அப்படின்ற ஒரு படம் வந்து அருமையான படம், பயங்கர ஹிட்டான ஒரு படம் வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நம்முடைய விஜய் சேதுபதியோட. அந்த படத்தில் விஜய் சேதுபதிக்கு மகளாக நடித்தவங்க தான் சாச்சனா அப்படின்ற அந்த குட்டி பாப்பா. அந்த பாப்பா நேற்று உள்ளே வரும்போதே இங்கே பாரு, உள்ளே வந்து ஏதாவது தப்பு பண்ணிவிட்டு ஒழுங்காக கேம் விளாடாமல் அப்பா இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு எந்த சென்டிமெண்ட்டை தூக்கின்னு வந்தால் அவ்வளோதான், நடக்கிறதே வேறுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பக்குவமாக வந்து தன்னோட மகளை வந்து உள்ளே வந்து கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்த அவங்க மகளை இப்போ வந்து மொதல் நாள்லேயே வெளியில் தள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விஜய் சேதுபதி அவர்களும் போயிட்டார். விஜய் சேதுபதி அவர்கள் போயிட்டான்றத விட அங்கே இருக்கக்கூடிய அந்த கண்டென்சஸ்லாம் வந்து பயங்கரமாக வந்து ஸ்கெட்சு போட்டு தலைவி வந்து இன்றைக்கி வந்து வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த குட்டி பாப்பா வரும்போதே அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸ் ஃபாலோயிங் வந்து வந்தாங்க, ஓப்பன் ஆனாங்க. சாச்சனா ஆர்மின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆன வேகத்தில் வந்து கடையை சாத்திட்டு போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நடந்துச்சு. யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து உள்ளே வந்துருவாங்க. ஸோ ஃபஸ்ட் டே எலிமினேஷன்றப்ப எப்படியோ வைல்டு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்களை வந்து மீண்டும் வந்து உள்ளே கொண்டு வந்துருவாங்க. ஆனால் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. வந்தாங்க ஒரே ஒரு நாள் தான், ஒரு நாள் அந்த ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அங்கே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்லாம் ஜட்ஜ் பண்ணிட்டாங்க. Because இவங்க எல்லாரும் வந்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான். ஒருவேளை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒருத்தவங்க வந்து வெளியில் போகிற மாதிரி இருந்ததுன்னா அது அந்த ஒருத்தவங்க வந்து நானாக இருந்தால் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து கொளுத்தி போட்டாங்க. இவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை அந்த பாப்பா யதார்த்தமாக சொல்லிச்சு, ஓ நம்ம மேலே வந்து ஒரு அக்கறை வரும் எல்லாருக்கும், நம்மளை வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து உள்ளே வச்சிருப்பாங்க, எல்லாரும் நம்மளை வந்து புரிஞ்சுப்பாங்க, நம்முடைய கேரக்டர் தான் அவங்க நினச்சிப்பாங்கன்னு நினச்சிட்டு அந்த குட்டி பாப்பா அந்த குட்டிமா வந்து இந்த மாதிரி சொன்னாங்களா என்னவோ தெரியல. ஆனால் அங்கே இருக்கிறவங்க ஒருத்தவங்க கூட பார்த்தீங்கன்னா இது வந்து புரிஞ்சிக்கவே இல்லை. மாட்டுச்சிர ஆடு இன்னைக்கு வச்சு செஞ்சிடலாண்டான்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து வந்து சாச்சனாவை வந்து செலக்ட் பண்ணி இன்றைக்கி அந்த குட்டி பாப்பா வந்து எலிமினேஷன் வந்து பண்ணிட்டாங்க. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா எபிசோடு நடக்குதுன்னா அந்த எபிசோடு எண்டில் தான் நம்மளுக்கே வந்து தெரியும், ஓ இவங்க தான் எலிமினேஷன் ஆனாங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து ப்ரோமோவிலே போட்டாங்க, அந்த மாதிரி சாச்சனா நீங்கள் வந்து எலிமினேட் செய்யப்படுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸே வந்து உரத்த குரலில் கம்பீரமாக வந்து சொல்லிட்டாரு. ரொம்ப கஷ்டமான ஒரு சம்பவமாக இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த சாச்சனா ஆர்மி ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து இருந்தாலுமே கண்டிப்பாக அவங்க வந்து மீண்டும் உள்ளே வருவாங்க. இது வந்து அன்ஃபேர் எவிக்ஷன், அவிக்ஷன் சொல்ல முடியாது. எவிக்ஷன்றது பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணியிருப்பாங்க, நல்லது பண்ணவங்க, நல்லதுன்ற விட நல்ல கேரக்டர் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து காரணமே இல்லாமல் ஒருத்தவங்க வந்து தூக்குவாங்க. இவங்க இவங்க யார், இவங்க வந்து நல்லா பேசுவாங்களா, நல்லா பேச மாட்டாங்களா, இவங்க வந்து எந்த மாதிரி வந்து பேசுவாங்க, இவங்களுடைய கேரக்டர் என்ன, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. யாருக்கும் எதுவும் தெரியாத நேரத்தில் இப்படி வந்து தூக்கினது கண்டிப்பாக அது வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்கள வந்து இன்னும் கொஞ்ச நாள் ப்ளே பண்ண விட்டுருக்கலாம். அவங்களுடைய கேரக்டர் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்டே வந்து ஓரளவுக்கு போய் சேர்ந்துருப்பாங்க. ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடைச்சிருந்தா கூட அதை வச்சு அவங்க வந்து ஓரளவுக்கு வந்து பட வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து லைஃப் வந்து ரன் பண்ணிட்டு அப்படியே வந்து ஓடி போயிருக்கலாம். ஆனால் ஒரே நாளில் தூக்கி, ஆனால் ஒரே நாளில் தூக்கினாலுமே என்ன சொல்கிறதுனா அது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மாதிரி வந்து அன்ஃபேர் எவிக்ஷனே வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அது அன்ஃபேர் எவிக்ஷனாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அப்படின்னா அப்போ வந்து வந்த முதல் நாள் எவிக்ஷன்றனால பெருசாக அவங்களுடைய ஃபேஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து போய் சேர்ந்துருக்காது. இதே வந்து ஒரு இருபது நாளோ இருபத்தஞ்சு நாள்லையோ அவங்கள வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் வந்து பண்ணுறாங்க அப்படின்றப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் அவங்களுடைய முகம் வந்து போய் சேர்ந்துருக்கும். அப்படி ஒரு வேளை இவங்களை வந்து எவிக்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டி வந்து கண்டிப்பாக வந்து கிடைச்சிருக்கும். இந்த நேரத்தில் பப்ளிசிட்டி கிடைச்சிருக்கு. ஆனால் ட்விட்டரில் ட்ரெண்டிங்கில் வர அளவுக்கு வந்து பப்ளிசிட்டி கிடைக்கல. இதை வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இனிமேலுக்கு வரக்கூடிய வாரங்களில் யார் எவிக்ஷன் ஆக போகிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எங்கேயும் போய் தேட தேவையில்ல. அந்த இதில் ட்விட்டரில் போய்ட்டு ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும். ஸோ இந்த குட்டி பாப்பா வெளியில் போனது வருத்தமாக இருந்தாலுமே கண்டிப்பாக அவங்க வந்து உள்ளே வருவாங்கன்ற அந்த எதிர்பார்ப்போட நம்ம இந்த இந்த எபிசோடை நிறைவு பண்ணிக்கலாம். நன்றிகள்.